வணக்கம். A D H D children symptoms, A D H D குழந்தைகள் அறிகுறிகள். பொதுவாக இந்த A D H D குழந்தைகள் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க, அவங்களுடைய அந்த சைக்காலஜிக்கல் முறை எப்படி இருக்குது, அறிகுறிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அமைதியாக ஒரு இடத்தில் உட்கார முடியாத இருக்கிறாங்க. வந்து எப்போதுமே இங்கே அங்கே ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு ஒரு இடத்துல உட்கார சொன்னோம்னா உட்காரவே முடியாத அளவுக்கு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்தா எப்போதுமே அவங்கள்ட்ட ஒரு படபடப்பு, பரபரப்பு, துருதுருன்னு இருக்குது, அதிகப்படியாக இருத்தல், இது வந்து காணப்படக்கூடிய முக்கிய சிம்டம். மூன்றாவதாக பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு வேலை நீங்கள் கொடுக்குறீங்க, அது ஸ்கூலில் இருந்தாலும் சரி அல்லது வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த வேலையை முழு கவனத்தோடு அவங்களால செய்ய முடியாது. ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே டப்புன்னு அடுத்ததுக்கு ஜம்ப் பண்ணி இன்னொன்று ஓடிடுவாங்க, அதை பார்க்கும்போதே இன்னொன்று போயிடுவாங்க. முழுமையாக ஒரு குறிப்பிட்ட வேலையை பள்ளியிலேயோ அல்லது வீட்டிலேயோ இருக்கும்போது கொடுத்தோம்னா அதை அவர்களால் செய்ய முடியாது. அடுத்தபடியாக அதிகப்படியான உடல் அசைவுகள், கையை காலை ஆட்டிக்கிட்டே இருக்குது, தலையை திருக்கிறது, கையை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணுறது, இந்த பக்கம் அந்த பக்கம் கையை அசைச்சிக்கிட்டே இருக்குது, இங்கேருந்து அங்கே குதிக்கிறது, இது போன்ற அதிகப்படியான உடல் அசைவுகள் அவர்களிடம் காணப்படுகிறது. மேலும் அந்த குழந்தைகளிடம் வந்து அதிக பேச்சு மற்றும் உளறல், தேவையில்லாமல் என்னத்தையா ஒன்று கையா பியா கையா பியா கையான்னு பேசிக்கொண்டே இருத்தல் அல்லது அதிகப்படியான பேச்சு வந்து. இன்னும் மற்றொரு ஒரு முக்கியமான ஒரு சிம்டமாக இருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, எதுக்கும் காத்திருக்க முடியாது, வெயிட் பண்ண முடியாது. ஒரு கியூ வரிசையில் நின்னாலும் சரி, ஒரு ஸ்கூலில் ஒரு இதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கேள்விக்கு பதில் சொல்வதாக இருந்தாலும் சரி, தங்களுடைய முறை வருவதற்காக காத்திருக்க முடியாமல் அதுக்கு முன்னாடியே வந்து போயிடுது. ஒரு குழந்தையால் நடுவில் லைன்லேருந்து தப்பிச்சு ஓடிடுறது, திருப்பி இங்கேருந்து அங்கே வர்றது, இந்த மாதிரி இருக்குது வந்து. அடுத்து யோசிக்காமல் செயல்படுத்தல் வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு பண்ணுறது இல்லாமல் யோசிக்காமல் பயப்படுறது. இன்னும் சொல்லப்போனால் யாராவது பேசிக்கிருந்தாங்கன்னா அல்லது பேசும்போது கிளாஸ்லேயோ சரி வீட்லேயும் சரி அதிகமாக குறுக்கிடுதல், இது அது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது வந்து. இந்த பொதுவாகவே இந்த குழந்தைகளிடம் காணப்படக்கூடிய இன்னொரு முக்கியமான இது என்னென்னா அபாய உணர்வு. எதை பற்றியுமே அந்த பயமோ இந்த இதுவே. இந்த A D H D குழந்தைகள், இந்த சிம்டம் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நீங்கள் மாற்று முறை மருத்துவத்தில் இயற்கை முறை மருத்துவத்தின் மூலம் இந்த பிரச்சனையை மிக எளிதாக சரி செய்ய முடியும். அவர்களுடைய பிரச்சனையின் அளவு, அவர்களுடைய வயது எத்தனை வருடமாக இருக்கிறது என்பதை பொறுத்து அவர்களுக்கு நாம் வந்து தீர்வு மிக எளிதில் கொடுக்க முடியும். வேறு மருத்துவ முறைகளின் மூலம் நீங்கள் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டிருந்தாலும் அதனுடனும் இணைத்து இதை பயன்படுத்துவதன் மூலம் மிக விரைவாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் குழந்தையின் நல்ல முன்னேற்றம், அவர்கள் இயல்பாக மற்ற குழந்தைகள் போல் மாறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இது போன்ற விவரங்களுக்கோ அல்லது ஆலோசனை மற்றும் நீங்கள் தீர்வு பெற விரும்பினால் seven five nine eight three nine one six seven என்ற எண்ணிற்கும் அல்லது nine one two three five double two double six nine என்ற என்னுடைய எண்ணிற்கும் வாட்ஸ்அப் செய்து அப்பாயின்மெண்ட் பெற்று நீங்கள் சிகிச்சையை தொடரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.